வணக்கம். இது Rajjijam. உலகின் உற்பத்தி மையமாக உருவெடுப்பதற்கான நீண்டகால லட்சியத்தை நோக்கி இந்தியா முன்னேற இப்போதுதான் தொடங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் சீனாவும் அமெரிக்காவும் பரஸ்பரம் வரிகளை குறைக்க ஒப்புக்கொண்டிருக்கின்றது. உலகின் உற்பத்தி மையமாக உள்ள சீனாவின் இடத்தை அடைவதற்கான இந்தியாவின் நோக்கத்தை சீர்குலைக்கலாம் என்றும் கருதப்பட்டிருக்கின்றது. சீனா மீது trump விதித்த இறக்குமதி வரி ஒரே இரவில் நூற்று நாற்பத்தி ஐந்து சதவிகிதத்திலிருந்து முப்பது சதவிகிதமாக குறைக்கப்பட்டது. இது இந்தியாவுக்கு இருபத்தி ஏழு சதவிகிதமாக உள்ளது. சுவிட்சர்லாந்தில் சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டது. அதன் விளைவாக சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு இடம்பெயரும் உற்பத்தி முதலீடுகள் ஒன்று அப்படியே நின்றுவிடும் அல்லது சீனாவுக்கே திருப்பி அனுப்பப்படும் என டெல்லியை தளமாக கொண்டு செயல்பட்டு வரும் சிந்தனை மையமான குளோபஸ் டிரெஜ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டின் அஜய் ஸ்ரீ வஸ்தாவா கூறியிருக்கின்றார். குறைவான செலவுடைய அசம்பிள்கள் ஒரு பொருளின் பாகங்களை ஒன்றாக இணைக்கும் செயல்முறை தப்பிக்கலாம், ஆனால் மதிப்பு கூட்டு தயாரிப்புகளின் வளர்ச்சி ஆபத்தில் இருக்கின்றது. அமெரிக்க சந்தைக்கான பெரும்பாலான ஐபோன் உற்பத்தியை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றுவதாக ஆப்பிள் நிறுவனம் சமிஞ்சைகளை வெளிப்படுத்திய நிலையில கடந்த மாதம் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருந்த உற்சாகத்துக்கு எதிரான மனநிலையே தற்போது இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி டிம் குக்கிடம் உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளுள் ஒன்றாக இருப்பதால் இந்தியாவில் தயாரிக்க வேண்டாம் என கூறியிருந்தாலும் அப்படி நிகழ்வதற்கான சாத்தியக்கூறு இன்னும் உள்ளது. அமெரிக்காவுக்கு சரக்குகளை அனுப்புவதில் சீனாவுக்கு மாற்றாக உடனடியாக மாறுவதற்கான சிறப்பான நிலையில் இந்தியா உள்ளது என முதலீட்டு ஆலோசனை நிறுவனமான கேபிட்டல் எகனாமிக்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த பொருளாதார நிபுணர் ஷிலான் ஷா இந்த ஒப்பந்தம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக முதலீட்டாளர்கள் குறிப்பில் எழுதியிருந்தார். அமெரிக்காவுக்கான இந்தியாவின் நாற்பது சதவீத ஏற்றுமதிகள் சீன ஏற்றுமதி பொருட்களுடன் ஒத்துப்போகின்றன என்றார். சீன உற்பத்தியாளர்களால் ஏற்பட்ட இடைவெளியை நிரப்ப இந்திய ஏற்றுமதியாளர்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதற்கான ஆரம்பகட்ட சமிஞ்சைகள் தென்பட தொடங்கியிருக்கின்றன. இந்திய உற்பத்தியாளர்களிடையே சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த கணக்கெடுப்பின்படி புதிய ஏற்றுமதிகளுக்கான ஆர்டர்கள் பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. ஜப்பானிய நிதி நிறுவனமான நோமுரா குறிப்பாக மின்சாதன பொருட்கள், ஆடை உற்பத்தி, பொம்மைகள் தயாரிப்பு தொழில் உள்ளிட்ட துறைகளில் வர்த்தகம் மற்றும் விநியோக சங்கிலியில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் குறைவான மற்றும் நடுத்தர தொழில்நுட்ப உற்பத்திகளில் இந்தியா ஒரு வெற்றியாளராக உருவாகி வருவதற்கான தனிப்பட்ட அனுபவ சான்றுகள் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே வரி குறைப்பு நடவடிக்கை இருந்த போதிலும் இரு நாடுகளுக்கும் இடையே பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கின்ற வியூக ரீதியிலான முரண்பாடு இந்தியாவுக்கு நீண்டகால பலனை அளிக்கும் என்று ஆய்வாளர்கள் சிலர் கருதியும் இருக்கின்றார்கள். அதில் ஒன்று, வெளிநாட்டு நிறுவனங்களை அனுமதிப்பதில் narenthiramodi அரசாங்கத்தின் பெரும் ஆர்வம் பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. பல ஆண்டுகளாக வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் கட்டுப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. சீனாவிலிருந்து பொருட்களின் உற்பத்தி இடம்பெயர்வதில் ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கின்ற இந்தியா பலனை பெறுகிற வகையில இந்தியாவும் அமெரிக்காவும் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. சீனாவிலிருந்து சர்வதேச நிறுவனங்கள் விநியோக சங்கிலியை விரிவுபடுத்தும் நோக்கில் தங்கள் உற்பத்தியை வேறொரு இடத்துக்கு மாற்றி வருகின்றன. விஸ்கி மற்றும் ஆட்டோமொபைல் போன்ற கட்டுப்படுத்தப்பட்ட துறைகளில் இறக்குமதி வரிகளை குறைக்கும் விதமாக இந்தியா பிரிட்டனுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றில் சமீபத்தில் கையெழுத்திட்டது. இது இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே நடைபெற்று வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவுக்கு இந்தியா என்ன மாதிரியான சலுகைகளை வழங்கலாம் என்றது குறித்த குறிப்புகளை வழங்கியும் இருக்கின்றது. ஆனால் பல காரணங்களுக்காக இந்த நம்பிக்கை கட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. சீனா தற்போது மீண்டும் ஒரு போட்டியாளராக மாறியிருக்கிறதை தாண்டி நிறுவனங்கள் வியட்நாம் போன்ற மற்ற ஆசிய போட்டி நாடுகளுக்கு இடம்பெயர்வது குறித்து முழுமையாக மறுக்கவில்லை என நோம்ராவைச் சேர்ந்த பொருளாதார நிபுணர்கள் சோனல் வர்மா மற்றும் அவுரோதீப் நந்தி இந்த மாத ஆரம்பத்தில் எழுதிய குறிப்பில் தெரிவிச்சும் இருந்தார். எனவே இந்த வாய்ப்பை இந்தியா பயன்படுத்திக் கொள்வதற்கு அந்த நாடு குறிப்பிடத்தக்க வணிக சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். கடும் வணிக சூழல்களால வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நீண்ட காலமாக விரக்தியை சந்தித்திருக்கின்றார்கள். அதோட இந்தியாவின் உற்பத்தி துறை வளர்ச்சியும் தேங்கி இருக்கின்றது. கடந்த இருபது ஆண்டுகளாக இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் உற்பத்தி துறையின் பங்களிப்பு பதினைந்து சதவீதம் என்ற அளவிலேயே நீடித்தும் இருக்கின்றது. அந்த வரிசையில உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டம் போன்ற modi அரசாங்கத்தின் முயற்சிகள் ஜிடிபியை அதிகப்படுத்துவதில் குறைவான பலனையே தந்திருந்தது. இந்த இந்திய அரசாங்கத்தின் நிதி ஆயோக் சீனாவிலிருந்து இடம்பெயரும் முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியா குறைவான பயனையே பெற்றிருக்கிறதாக ஒப்புக்கொண்டும் இருக்கின்றது. குறைந்த சம்பளம் பெறும் வேலையாட்கள், எளிமையான வரி சட்டங்கள், குறைவான இறக்குமதி வரிகள், உறுதியான தடையில்லாத வர்த்தக ஒப்பந்தங்கள் ஆகியவை வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதிகளை அதிகப்படுத்தியிருப்பதாகவும் இவற்றில் இந்தியா பின்தங்கியிருப்பதாகவும் நிதி ஆயோக் குறிப்பிட்டிருக்கின்றது. மூலப்பொருட்கள் மற்றும் ஐபோன்கள் போன்ற மின்சாதன பொருட்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் ஆகியவற்றுக்கு சீனாவை இந்தியா சார்ந்திருப்பது விநியோக சங்கிலியில் ஏற்படும் மாற்றங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதிலிருந்து இந்தியாவை தடுப்பதுதான் முக்கியமான கவலை என நொமுரா குறிப்பிட்டும் இருக்கின்றது. முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கும் போது ஐபோன் மூலம் இந்தியாவுக்கு கிடைக்கும் வருமானம் அதிகரிக்கும் என்று ஸ்ரீவஸ்தாவா ஊடகத்திடம் தெரிவித்தும் இருந்தார். அதோட ஸ்ரீவஸ்தாவை பொறுத்தவரை உதாரணத்துக்கு முழுமையாக ஆயிரம் டாலர்களும் இந்திய ஏற்றுமதியாக கருதப்பட்டாலும் அமெரிக்காவில் விற்கும் ஒரு ஐபோனுக்கு ஆப்பிள் நிறுவனம் சுமார் நானூற்று ஐம்பது டாலர் வருமானம் ஈட்டுகின்றது. அதே சமயம் இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து டாலர்களுக்கும் குறைவாகவே தக்க வைக்கின்றது. ஆப்பிள் நிறுவனமும் அதன் சப்ளையர்களும் உதிரி பாகங்களை இங்கே தயாரிக்காத வகையில் இந்தியாவில் ஐபோன் தயாரிப்பது அதிக பலனை தராது. அப்படி செய்யாவிட்டால் இந்தியாவின் பங்கு அதில் சிறிதளவே இருக்கும். ஏற்றுமதி அதிகரிப்பு என்பது ஏட்டளவில் மட்டுமே இருக்கும். இதனால் இந்தியாவுக்கு உண்மையான பொருளாதார ஆதாயம் இல்லாமலேயே அமெரிக்காவிடமிருந்து கூடுதல் சோதனைகளை சந்திப்பதற்கான சாத்தியங்கள் ஏற்படும் என்று ஸ்ரீவஸ்தாவா தெரிவித்தும் இருக்கின்றார். ஐபோன்களை அசெம்பிள் செய்வதற்கான வேலை வாய்ப்புகளும் அதிக மதிப்புமிக்கதாக இல்லை என்கின்றது ஜிடிஆர்ஐ. அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் சென்னையில் தொழிற்சாலை அமைத்த நோக்கியா போன்ற நிறுவனத்தில் சப்ளையர்கள் ஒன்றாக இணைந்தும் இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஸ்மார்ட் போன் தயாரிப்பாளர்கள் பெரும்பாலும் பாகங்களை இறக்குமதி செய்கின்றார்கள். இந்தியாவில் விநியோக சங்கிலியை உருவாக்குவதற்கு பதிலாக அவர்கள் குறைவான இறக்குமதி வரிக்காக வாதிடுகின்றார்கள் என விளக்கியும் இருக்கின்றார் ஸ்ரீவஸ்தாவா. அப்படியான சமயங்களில் இந்தியாவின் பி எல் ஐ திட்டத்தின் கீழ் பெறும் மானியங்களை விட அதில் முதலீடு செய்யப்படும் தொகை குறைவாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இறுதியில சீன ஏற்றுமதியாளர்கள் தங்களின் சரக்குகளை அமெரிக்காவுக்கு அனுப்ப இந்தியாவை ஒரு தளமாக பயன்படுத்தலாம் என்ற கவலைகளும் உள்ளன. இதனால் ஆபத்துக்கள் உள்ள போதிலும் இந்தியா இந்த யோசனையை எதிர்ப்பதாக தோன்றவில்லை. இந்தியாவின் முக்கிய பொருளாதார ஆலோசகர் கடந்த ஆண்டு கூறுகையில், ஏற்றுமதி சார்ந்த தொழிற்சாலைகளை அமைக்க சீன நிறுவனங்களை இந்தியா ஈர்த்து உற்பத்தி துறையை உயர்த்த வேண்டும் என கூறியும் இருக்கின்றார். இந்தியாவின் சொந்த தொழில் கொள்கை பலனை அளிக்கவில்லை என்பதற்கான ரகசிய ஒப்புதலாக அது இருந்திருக்கின்றது. ஆனால் இது தன்னுடைய சொந்த தொழில் தளத்தை மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் திறன் மற்றும் உள்நாட்டு திறனை மேலும் கட்டுப்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரித்தும் இருக்கின்றார்கள். தலைப்புச் செய்திகளில் இடம் பிடிக்கும் வகையிலான அறிவிப்புகளை தாண்டி இந்தியா அதன் தொழில் லட்சியங்களை உணர்வதற்கு இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கின்றது என்பதை இது காட்டுகின்றது. உற்பத்தி செலவுகளை குறைப்பது, தளவாடங்களை மேம்படுத்துவது, ஒழுங்குமுறை அதிகரிப்பதையும் செய்ய வேண்டும் என ஸ்ரீவஸ்தாவா தனது சமூக ஊடக பதிவின் வாயிலாக கொள்கை வகுப்பாளர்களை கேட்டுக்கொண்டிருந்தார். தெளிவாக சொல்கிறேன், அமெரிக்கா சீனா இடையிலான இந்த நடவடிக்கை சேதத்தை குறைப்பதற்கான முயற்சி, நீண்டகால தீர்வு அல்ல. இந்தியா நீண்டகால நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் அல்லது ஓரங்கட்டப்படும் ஆபத்தை சந்திக்க நேரிடும் என்றும் வலியுறுத்தி இருக்கின்ற நிலையில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.